மாணவர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். நம்முடைய விடியல் பயிற்சி மையத்தின் இலக்கண வகுப்புகள் இனிக்கும் இலக்கணம் இனிதே தொடங்குகிறது. சரியா மாணவர்களே, வகுப்புக்கு செல்லலாமா? இன்றைய இலக்கண வகுப்பில் நாம் பார்க்கக்கூடிய பகுதி அளபெடை. அளபெடை என்ற இலக்கணம் தான் பார்க்க இருக்கிறோம். சென்ற வகுப்பிலே இதை சார்ந்து ஒரு குறுகிய இலக்கணமாக நம்ம பார்த்திருப்போம். இன்று முழுமையாக பார்க்க இருக்கிறோம். மாணவர்கள் அனைவரும் இந்த இலக்கணத்தை கவனமாக கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அளபெடை என்றால் என்ன? அளபெடை என்றால் என்ன? எத்தனை வகைப்படும்? அவை யாவை? இதுதான் இந்த இலக்கணத்துடைய வினா. இந்த அளபெடை என்றால் என்ன என்று பார்ப்பதற்கு முன் அளபெடையை எப்படி பிரிக்கிறார்கள் அப்படின்னா, அளவு கூட்டல் எடை. அளவு கூட்டல் எடை. அளவு அப்படின்னா மாத்திரை, எடை அப்படின்னா எடுத்தல், எடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு பொருளும் அமைந்திருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த அளபெடை என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதல் இடை கடை நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். மொழி அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல சொல்லை குறிக்கிறது. சொல்லுக்கு முதலிலும் இடையிலும் கடையிலும், கடை அப்படின்னா இறுதியில நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும், உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். தன்னுடைய அளவிலே, அதாவது நெட்டெழுத்துக்கள் ஏழும் தன்னுடைய அளவிலே நீண்டு ஒலிக்கும். அது எப்படி நீண்டு ஒலிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது அளபெடை எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம இணை எழுத்துக்கள் நம்ம சென்ற வகுப்புல பார்த்தோம் இல்லையா? அப்ப ஏழு நெடில் எழுத்துக்கும் இணை எழுத்து அதனுடைய குறி வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப சென்ற வகுப்புல பார்த்ததை இப்ப நம்ம நினைவு கூற வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலையை நம்ம இருக்கின்றோம். சரியா? அப்ப ஏழு நெட்டெழுத்துக்கு பக்கத்துல அதனுடைய குறி எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் வரும். அப்படி வரும்பொழுதுதான் அந்த இடத்திலே அளபெடை பிறக்கிறது.
அதுக்கு நம்ம எடுத்துக்காட்டுலாம் பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? அப்ப ஏழு உயிர் நெட்டெழுத்து பக்கத்துல அதனுடைய இனமான குற்றெழுத்துக்கள் தோன்றும் பொழுதுதான் அங்கே அளபடை பிறக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா சென்ற வகுப்புல நம்ம பார்த்திருப்போம். தம்பி அப்படின்னு நம்ம பார்த்தோம். தம்பி அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப இந்த தம்பி அப்படிங்கிற இந்த பி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்து. அந்த பி பிரிப்பான இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் இ அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த ஈயோடைய இணை எழுத்து என்ன? நெடில் ஈயோடைய இணை எழுத்து அதனுடைய குறில் எழுத்து இல்லையா? அப்ப இந்த இடத்துலதான் அளபடை பிறக்கிறது. இந்த இடத்துல ஓசை குறையும் பொழுது அங்கே அதனுடைய இணை எழுத்தாகிய குறில் எழுத்து பிறந்து அளபடை பிறக்கிறது என்று நம்ம பார்க்கின்றோம். அப்ப தம்பி, அம்மா, இதெல்லாம் நம்ம சென்ற வகுப்புல இந்த எடுத்துக்காட்டு பார்த்தோம் இல்லையா? அப்ப ஏழு நெட்டெழுத்து பக்கத்துல அதனுடைய குறில் எழுத்துக்கள் பிறக்கும் பொழுது அங்கு அளபடை பிறக்கிறது என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப உயிரளபடை என்றால் என்ன, எத்தனை வகைப்படும், அவை யாவை என்பது பார்ப்பதற்கு முன் அளபடை எத்தனை வகைப்படும், அவை யாவை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அளபடை இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை. அளபடை இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை என்று இரண்டு வகைப்படும். சரியா மாணவர்களே? இப்ப அதுல உயிரளபடை என்றால் என்ன, எத்தனை வகைப்படும், அவை யாவை அப்படின்னு நம்ம அந்த வினா முதல் வினா பார்க்க இருக்கிறோம். இந்த உயிரளபடை என்றால் என்ன, அளபடை என்றால் என்ன, இரண்டு வினாவிற்கும் ஒரே விடைதான். உயிரளபடை என்றால் என்ன, அளபடை என்றால் என்ன, இரண்டு வினாக்களுக்கும் ஒரே விடைதான் இருக்கிறது. எதுவென்றால் செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு, அதாவது சொல்லுக்கு முதல் இடை கடை நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளபடை எனப்படும் அப்படின்னு கூட நாம் விடையாக சொல்லலாம். அப்ப உயிரளபடை என்றால் என்ன, அளபடை என்றால் என்ன, இரண்டுக்குமே ஒரே விடையை நம்ம எழுதலாம், மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படிங்கிறத இங்கே நான் சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அளபடை ரெண்டு வகைப்படும், உயிரளபடை, ஒற்றளபடை. இப்போ உயிரளபடை என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அதனுடைய வகை உயிரளபடை எத்தனை வகைப்படும் அப்படிங்கும்போது உயிரளபடை மூன்று வகைப்படும்.
ஒன்று செய்யுளிசை அளபடை, இரண்டு இன்னிசை அளபடை, மூன்று சொல்லிசை அளபடை என்று உயிரளபடை மூன்று வகைப்படும். சரியா மாணவர்களே? மாணவர்களே, அதாவது உயிரளபடை மூன்று வகைப்படும் இல்லையா? அது ஒன்று செய்யுளிசை அளபடை, இரண்டு இன்னிசை அளபடை, மூன்று சொல்லிசை அளபடை அப்படின்னு உயிரளபடை மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். அது முதலில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அளபடை, செய்யுளிசை அளபடை. இது எப்படி வினாக்கள் கேட்பாங்க அப்படின்னா, செய்யுளிசை அளபடையை விளக்குக அப்படின்னு சொல்லி இரண்டு மதிப்பெண்கள் அல்லது மூன்று மதிப்பெண்களை கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நம்ம பத்தாம் வகுப்பு புத்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்க விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபடை எனப்படும். இதனை இசைநிறை அளபடை என்றும் கூறுவர். சரிங்களா? செய்யுளில் ஓசை குறையும் போது அங்கு அளபெடுத்தல் பிறக்கிறது. சரிங்களா? அந்த அளபெடுத்தல் என்னது? நெட்டெழுத்துக்கள். நெட்டெழுத்துக்கள் அடுத்து குறியெழுத்துக்கள் வந்து அந்த ஓசையை நிறைவு செய்கிறது என்பதனை நாம் பார்க்கிறோம். இப்ப எடுத்துக்காட்டு கொடுத்திருக்கிறாங்க. ஓதல் வேண்டும், உரார்க்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா படாபறை. இப்போ மூன்று எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சொல்லுக்கு முதல், சொல்லுக்கு இடை, சொல்லுக்கு ஈற்று, மூன்று இடத்துல இந்த செய்யுளிசை அளபடை பிறக்கிறது. அதாவது செய்யுளிசை அளபடை எங்கெங்க அளபெடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுக்கு முதல், சொல்லுக்கு இடை, சொல்லுக்கு ஈற்று. சரிங்களா? அப்ப முதல், இடை, கடை எப்படி சார் அது நாங்கள் குறியீடாக வைத்திருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெடிலெழுத்துக்கு பக்கத்துல குறிலெழுத்து பிறக்கும் பொழுது அது எங்க பிறக்கிறது, அந்த சொல் எங்க வருகிறது என்று பார்த்து முதல், இடை, கடை என்பதை நம்ம பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஓதல் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அப்ப நெடில் எழுத்து எங்க இருக்கு? முதல் எழுத்தா இருக்கு. இரண்டாவது எழுத்து குறில் எழுத்தா இருக்கு. அப்ப இது சொல்லுக்கு முதலில். இரண்டாவது பாருங்க, உராருக்கு அப்படிங்கும் போது நெடில் எழுத்துக்கு அடுத்து ஒரு குறில் எழுத்து வருகிறது. அப்ப இது சொல்லுக்கு இடையில். அடுத்து படாபறை அப்படிங்கும் போது இங்கே சொல்லுக்கு ஈற்றில, சொல்லுக்கு ஈற்றில் பிறக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். படாபறை சொல்லுக்கு ஈற்றில இங்க என்ன பண்ணுகிறது?
அளபடை பிறக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப சொல்லுக்கு முதல், சொல்லுக்கு இடை, சொல்லுக்கு ஈற்று, அதாவது கடை, இந்த மூன்று இடங்களிலும் அளபெடுத்தல் முறை நடந்தால் அது செய்யுளிசை அளபடை என்று நாம் பார்க்கின்றோம். சரியா மாணவர்களே? சரி, இப்ப கூடுதல் ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கிறோம். பரு, குருக், முழார், இது மூணுமே ஒரு கூடுதல், அதனுடைய கூடுதல் எடுத்துக்காட்டு தான். சரிங்க சார், இப்ப எப்படி செய்யுளிசை அளபடைங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம்? அதுக்கு ஒரு குறியீடு இருக்கும் இல்லையா? இப்ப செய்யுளிசை அளபடை அப்படின்னா அதுக்கு நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு குறியீடு இருக்கு. அது என்ன குறியீடு அப்படின்னா, செய்யுளிசை அளபடையை பொறுத்த வரைக்கும் சொல்லுக்கு முதல், சொல்லுக்கு இடை, சொல்லுக்கு ஈற்றில் பிறக்கும் என்பதை இப்ப நம்ம பார்த்தோம். இது ஈரசை சீராக வரும். ஈரசை சீர்னா என்ன? இப்போ நம்ம வந்து வெண்பால பார்த்தோம் இல்லையா? யாப்பிலக்கணத்தில் பார்ப்போம். என்னென்ன? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் இருக்குல்லையா? இதுதான் ஈரசை சீருன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த செய்யுளிசை அளபெடையில் இருக்கின்ற எடுத்துக்காட்டுகள் நம்ம பிரிக்கும் பொழுது ஈரசை சீராக வரும். அப்படி ஈரசை சீராக வந்தால் அது செய்யுளிசை அளபடை அப்படின்னு நம்ம இலக்கண குறிப்பில் எழுதிடலாம். இப்போ ஒரு சொல்ல பிரிச்சு காட்டுறோம் பாருங்க. ஓதல் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அதை பிரிக்கும் போது சொல்லுக்கு முதலில் நெடில் எழுத்து வந்திருக்கு. அப்ப இது வந்து என்னது? நேர். அடுத்து பாருங்க, குறி இணை ஒற்று. குறி இணை ஒற்று வரும்போது என்னது? நிறை. அப்ப இரண்டு அசை வந்துருச்சுங்களா? அப்ப ஒரு சொல்லை பிரிக்கும் போது இது போன்ற இரண்டு அசையில் வந்தால் அது செய்யுளிசை அளபடை அப்படின்னு நம்ம இலக்கண குறிப்புல சொல்லிடலாம். சொல்லுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று. இதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த உயிர் எழுத்துக்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஓ, உ, ஆ இது மூன்று எழுத்து தான் பெரும்பாலும் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதனால அது பெரும்பாலும் அதுதான் வருமா சார்லாம் கேட்காதீங்க. ஏழுமே வரும், நெட்டெழுத்துக்கள் ஏழுமே வரும். அந்த நெட்டெழுத்துக்கள் ஏழும் அது பக்கத்துல குறியெழுத்து வந்து அந்த சொல்லை பிரிக்கும் பொழுது அது இரண்டு அசையாக வந்தால் அது செய்யுளிசை அளபடை என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா மாணவர்களே? சரி, இந்த செய்யுளிசை அளபடையில உங்களுக்கு வேற ஏதாவது ஐயம் இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்கலாம். இப்ப நம்ம இந்த கூடுதல் எடுத்துக்காட்டு இருக்கு இல்லையா, அந்த கூடுதல் எடுத்துக்காட்டு நம்ம பிரிக்கிறோம். பரூக் அப்படிங்கிற அந்த எழுத்தை பாருங்க. குறி நெடி தனித்து நிறை, குறி ஒற்று நேர். அப்ப நிறை நேர் அப்படின்னு சொல்லும்போது இரண்டு அசை வந்துருச்சுங்களா? அப்ப இது செய்யுளிசை அளபடை.
இது பிரிங்க போலாம். குறி இணை நிறை. இது என்ன அடுத்து அடுத்து வந்திருக்கு? குறி ஒற்று. அப்ப ஏ அப்ப இது வந்து என்னது? செய்யுளிசை அளபடை. மாணவர்களே, நாம் செய்யுளிசை அளபடை அப்படிங்கிறது ஒரு குறியீடு என்னவா பார்த்தோம்? சொல்லை பிரிக்கும் பொழுது இரண்டு அசையாக வந்தால் அது செய்யுளிசை அளபடை. சரியா மாணவர்களே, இதில் ஏதாவது தங்களுக்கு ஐயம் இருப்பின் என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க, உங்களுடைய விடை அளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா மாணவர்களே, அடுத்து நம்ம பார்க்க இருப்பது இப்போ செய்யுளிசை அளபடை நம்ம பார்த்தோம். செய்யுளிசை அளபடையில ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக அங்கே நெடிலெழுத்து பக்கத்தில் குறிலெழுத்து அளபெடுத்தலை நம்ம செய்யுளிசை அளபடைன்னு சொன்னோம். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கும் போது சொல்லை பிரிக்கும் போது இரண்டு அசையாக வரும்பொழுது அது செய்யுளிசை அளபடை என்று நம்ம பார்த்தோம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது அளபடை என்னன்னா இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். உனக்கு வந்து தலைப்பிலே பாருங்க, இன்னிசை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இனிமையான இசை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இனிமையான இசை அப்படின்னு சொன்ன பிறகு அப்படி எதுக்கு சார் அங்கே அளபடல் எடுக்குது, அங்கேயே அளபடை தேவைப்படுகிறது அப்படிங்கும் போது இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி செய்யும் பொழுது ஏற்கனவே பிரியாணி சுவையாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த பிரியாணி மேலும் சுவை ஊட்டுவதற்காக அந்த அஜினமோட்டோ அப்படின்னு ஒன்று போடுவாங்க, சுவை ஊட்டுவதற்காக. அது போலதான் இங்கே ஏற்கனவே பாடல் இன்னிசையாக தான் இருக்கு, மேலும் அதுக்கு அழகு கூட்டுவதற்காக தான் என்னது இங்கே அளவெடுத்தல் பிறக்கிறது. சரிங்களா? செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளவெடுப்பது இன்னிசை அளபடை எனப்படும். இப்ப சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே பாடல இன்னிசை இருக்கு, ஒரு இசை இருக்கு, இனிமையான இசை இருக்கு. அதை மேலும் அழகுபடுத்துவதற்காக அங்கு அளவெடுத்தல் பயன்படுகிறது. அப்படி அளவெடுத்தல் வரும்போது அது இன்னிசை அளபடை எனப்படுகிறது. சரிங்களா? எடுத்துக்காட்டு பார்த்தனால கெடுப்பதுவும் எடுப்பதுவும் உண்பதுவும் இன்புருவும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகை எடுத்துக்காட்டு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த இடத்துல நம்ம அளவெடுத்தல் இன்னிசை அளவெடுத்தல் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நாம செய்யுளிசை அளபெடுத்தல பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம்? இரண்டு இரண்டு அசைகள் வரும் பொழுது அங்க வந்து செய்யுளிசை அளபடைன்னு சொன்னோம் இல்லையா? இங்கு மூன்று அசைகள் வரும். மூன்று அசைகள் சொல்லை பிரிக்கும் பொழுது மூன்று அசைகள் வந்தால் அது இன்னிசை அளபடை. பாருங்க, குறி இணை ஒற்று, குறி நெடில் தனித்து, குறி ஒற்று. அப்ப நிறை இங்கது குறி நெடில் தனித்து, நிறை குறி ஒற்று, அப்ப நேர். மூன்று அசை வந்துருச்சுங்களா? அப்ப சொல்லை பிரிக்கும் பொழுது மூன்று அசையாக வந்தால் அது இன்னிசை அளபடை என்பதனை நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். செய்யுளிசை அளபடைக்கு இரண்டு அசை, இன்னிசை அளபடைக்கு மூன்று அசை வந்தால் அது இன்னிசை அளபடை என்பதனை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்து பக்கத்தில் அதனுடைய இடையெழுத்தாக உகரம் பெற்று வரும். அதாவது இந்த தூ அப்படிங்கிற இத்து கூட்டல் ஊ, அதுக்கு பக்கத்துல அந்த ஊக்கு இணை எழுத்து எது? அதனுடைய குறில் எழுத்து ஊ. சரிங்களா? அப்ப நெடிலெழுத்து ஊக்கு பக்கத்துல அதனுடைய குறிலெழுத்து பெரும்பாலும் வந்தாவே அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? இன்னிசை அளவுன்னு சொல்றோம். அது ஒரு குறியீடு இருக்கு. இருந்தாலும் முதன்மையான குறியீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றசை. அப்ப இன்னிசை அளபடைங்கிறது எப்படி? சொல்லை பிரித்தால் மூன்று அசையாக வர வேண்டும், ஒன்று, இதை முதன்மை. இரண்டாவது உகரத்துக்கு, அதாவது நெடில் உகரத்து பக்கத்துல அதனுடைய குறி உகரம் வந்ததுன்னா அதுவும் இன்னிசை அளபடை தான் அப்படிங்கிறத இந்த இலக்கண முறையில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ மேற்கொண்டு உங்களுக்கு இந்த இலக்கணங்கள்லாம் நான் எடுத்துக்காட்டு கூடுதலாக கொடுத்துருக்கிறேன். இதை மாணவர்கள் பிரித்து பார்த்து சரியான முறையில் இன்னிசை அளபெடையில் அமைந்திருக்கிறதா என்பதனை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வேறு ஏதாவது இதற்கு தங்களுக்கு ஏதாவது கூடுதல் எடுத்துக்காட்டுகள் இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க, தெரிந்து கொள்வோம். இது ஏதாவது தமிழ் அறிஞர்களுக்கு முரண்பட்டு கருத்து இருப்பின் அதுவும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க, தெரிந்து கொள்வோம் தெரிந்து கொள்வோம் இலக்கணத்தை அறிந்து கொள்வோம். இன்றைய வகுப்பு கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் எங்கள் விடியல் பயிற்சி மையம் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வகுப்புல சொல்லிசை அளபடை என்றால் என்ன என்பதை பார்ப்போம். சரியா மாணவர்களே? இதுவரை கண்டுகளித்த மாணவர்களுக்கு வணக்கம், பாராட்டுகள், நன்றி.